வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. இன்னைக்கு நிறைய பேத்துக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. சார், நீங்கள் ஆயுள் காப்பீடை பற்றி, மெடிக்கல் இன்சூரன்ஸ் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கீங்க. அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சார் ஆயுள் காப்பீடு இருக்கணும்? ஒரு மனிதன், ஒரு சம்பாதிக்கவங்க ஆணோ பெண்ணோ, அவர்கள் இல்லாமல் போயிட்டு அந்த குடும்பத்துக்கான நிதி இழப்பிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீடு அவசியம். இதில் எவ்வளோ கவரேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 5 முதல் 10 ஆண்டு வருமானம் கவரேஜ் இருக்கிறது அவசியம்ங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அந்த குடும்பத்துக்கு அவங்க இருந்தாங்கன்னா கிடைக்கிற 5 வருஷம் வருமானமோ 10 வருஷம் வருமானம் வந்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பம் தன் தன் காலில் நிற்கிறதுக்கு தேவையான டைம் கிடைக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் எவ்வளோ இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். ஒருவேளை அது குறைவாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அடிஷ்னலாக பாலிசி எடுங்க. அதில் முக்கியமாக நம்ம சேனலில் அடிக்கடி சொல்லியிருக்க டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறது மிக சிறந்தது. அது உங்களுக்கு லாபகரமாகவும் கொஞ்சம் ப்ரீமியமில் நிறைய கவரேஜ் கிடைக்கும். ஆனால் 5லேருந்து 10 வருட வருமானத்துக்கு குறைவாக வச்சுருந்தீங்கன்னா அது போதுமான அளவாக இருக்காது. ஸோ உங்களுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட்ஸை செக் பண்ணி பார்த்துட்டு அதிகரித்துக் கொள்வது மிக நல்லது. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.